பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூரும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு சீஷர்களின் பாதங்களை கழுவுதல். இயேசு தம்முடைய துக்கம் மற்றும் துயரத்தின் பாரத்தை மறந்தவராக, தம்முடைய பின்னடையாளர்களின் நலன்களில் அக்கறை கொண்டவராக, அனைவருக்கும் தாழ்மையின் ஒரு மாபெரும் பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பை பயன்படுத்தினார். அவர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரையும் சீலையும் எடுத்து பாதங்களை கழுவினார். சீஷர்கள் வெக்கப்பட்டு குழும்பி போய் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன சொல்ல வேண்டும் என்றோ அல்லது என்ன செய்ய வேண்டும் என்றோ தெரியாமல் காணப்பட்டனர். பேதுரு மாத்திரமே போதகர் தன்னுடைய பணிவிடைக்காரன் போன்று நடந்து கொள்வதற்கு தன்னால் அனுமதிக்க முடியாது என்று மறுப்பு தெரிவித்தார். ஆனால் இவ்விஷயத்திற்கு ஒரு அடையாளம் அர்த்தம் இருக்கிறது என இயேசு விவரித்த போது பேதுரு கழுவப்படுவதற்கு ஆவலாய் காணப்பட்டார். பாடத்தை பெற்றுக்கொள்ள அவர்கள் தவறிவிடக் கூடாது என்பதற்காக அனைத்தையும் செய்து முடித்த பிற்பாடு நமது கர்த்தர் பின்வருமாறு விளக்கினார். உங்கள் கர்த்தரும் போதகருமாகிய நானே உங்கள் பாதங்களை கழுவி மிகவும் கனம் குறைந்த வேலையை உங்களுக்கு புரிவதில் வாஞ்சையும் தாழ்மையும் வெளிப்படுத்தியிருக்காக நீங்களும் இதே உதாரணத்தை ஒருவருக்கொருவர் பின்பற்றுவதற்கும் ஒருவருக்கொருவர் மிகவும் கனக்குறைந்த வேலையை செய்வதற்கும், அதுவும் ஒருவேளை வாய்ப்பு அனுமதிக்கும் பட்சத்தில் ஒருவர் ஒருவருடைய பாதங்களை கழுவுவதற்கும் உள்ள வேலையை செய்வதற்கும் வாஞ்சையுடன் காணப்பட வேண்டும் என்று விளக்கினார். ரீபெண்ட் 4167. ஆமென்.